ஓம் சரவணபவா.
ஓம் கங்கையம்மன் தாயே. மண்வளம் செழிக்க மழை வளம் தேவை. அதனால் ஆகாய கங்கையை மண்ணில் வர வைக்கும் திருவிழா. கருணை கடலாக கங்கையம்மன் மண்ணில் பொழிந்து மண்வளம் செழிக்க மக்களுக்கு செழிக்க செய்வாள். அதனால் ஊர் மக்கள் ஒன்று கூடி பொங்கல் வைத்து கங்கையம்மனை வேண்டி விவசாயம் செழிக்க ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடும் திருவிழா. இந்த ஆண்டும் சிறப்பாக மழை பொழிந்து மண்வளம் செழித்து குளிர்ந்தது. கங்கையம்மன் கருணை என்னவென்று சொல்வது? சுகந்தரும்பேட்டு கிராம மக்கள் மகிழ்ச்சி வெள்ளத்தில் இத்திருவிழாவை மிகவும் சிறப்பாக கொண்டாடினார்கள். கங்கையம்மன் போல் ஒரு தெய்வம் இங்கு இருப்பது எங்களுக்கு பெரிய பாக்கியம். இந்த ஊர் மக்கள் மிகவும் சந்தோஷமாக கொண்டாடிய திருவிழாவே கங்கையம்மன் திருவிழாவாகும்.
அம்மா மண்டலம் தண்ணிலே, இந்த மண்டலம் தண்ணிலே கண்கண்ட தெய்வம் நீ மற்றும் ஒரு தெய்வம் உண்டோ? மந்திர பேய்களும் தந்திர சூன்யமும் மற்றும் சற்றாதி வகையும் கண்டு உன் பாதமலர் நின்று துதி செய்திட கலங்கி பறந்தோடு விடுமே. வன்மமும் பிணிகளும் வன்மம் இல்லாமலே உன்னை கண்டனுடன் தண்டனிடுமே. தாயே அம்மா, இன்று முதலாய் வந்த பண்டு பழிபாவம் இனிமேல் வரும் வினைகளும் எங்கள் மேல் கணக்காக சிந்தையில் அணுகாமல் இனியாயிலும் அருள்வாய். தண்டுலப மாலையணி மார்பினர் கங்கையே, தரணி உகழ் அரசு நகர் குளக்கரையின் மேல்புறமாய் அமர்ந்திடும் தங்க மலர் நாதர் சடை கங்கை உருவான கொடி திங்களொழியான வடிவே. மலையில் உருவாகி நதியில் விளையாடி கடலில் குடியேறினார். இந்த அகிலம் உயிர் வாழ அனைத்து உயிர்களுக்கும் ஜீவன.